சிறுதானியங்க சார். இப்போ எல்லாருமே ரொம்ப டிபார்ட்மெண்ட் போனாவே என்ன சிறுதானியம் இருக்குது, அரிசிங்க வெரைட்டியாக வந்திருக்கு, இப்போ அதை பற்றி தான் பார்த்து வாங்குறாங்க.
ம். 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 ஆ.
அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள் சார், என்னென்ன வகை இருக்குது?
எஸ். ம். சிறுதானியங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு.
ஆமாம்.
இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி டிபார்ட்மெண்டல் நுழைஞ்சாவே ஃபஸ்ட்டு அதில் தான் வைக்கிறான். ஒரு அட்ராக்ஷனுக்கு வைக்கிறான். உண்மையிலே அது அட்ராக்ஷனான பொருள் தான். அதை மறந்துட்டோம் நம்ம.
ஆமாங்க சார்.
ஒரு ஒரு இடைப்பட்ட காலத்தில் ஒரு நைன்டிஸ்க்கு அப்புறம் இந்த திரும்ப வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரையுமே நம்ம சொல்கிறோம். அந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம வந்து மறந்தே போச்சு. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி நடுவில் குறைங்க கொஞ்சம் காலங்கள் வந்து இந்த சிறுதானியங்களை பற்றியே மறைக்கப்பட்டது.
ஆ
எப்போ இந்த நோய்ங்கெல்லாம் அதிகமாச்சோ அப்போ தான் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இதை தேடும் பொழுது தான் இது வந்து இந்த சிறுதானியங்கள் வந்து இதனுடைய மகத்துவத்தை பற்றி இன்றைக்கி வருஷம் பூரா பேசுகிறோம்.
ஆமாம்.
அது ஒரு எல்லா இடத்துலையுமே இந்த சிறுதானியங்களுடைய தேவை வந்து இன்றைக்கி இருக்குது. அது வந்து எல்லாமே இந்த நம்ம கம்பு, வரகு, சோளம் எல்லாமே நமக்கு தேவையான ஒன்று. அதை நம்ம முறையாக பயன்படுத்தும் பொழுது அதை விட ஒரு சிறந்த உணவும் இல்லை, அதை விட சிறந்த மருந்தும் இல்லை. அதனால் சிறுதானியங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. அதை நம்ம மருந்தாகவும் எடுத்துக்கணும், உணவாகவும் எடுத்துக்கணும். அதனால் வந்து இதை பயன்படுத்தணும். மக்கள் வந்து இதை மறந்து போன அந்த ஒரு உணவை வந்து திரும்பவும் கொண்டு வந்து நம்ம பயன்படுத்தணும்.
மருந்து.
வீட்டில் எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படின்றது நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஓகேங்க சார். இப்போது சிறுதானியத்தில் வந்து கருப்பு கவுனி, சிவப்பு கவுனின்னெல்லாம் சொல்கிறாங்க சார்.
ஆமாங்கம்மா.
இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து கருப்பு கவுனி தாங்க சார் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ சுகர் பேஷண்ட்டு யாராக இருந்தாலுமே அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அது எது எதுக்கெல்லாம் சார் யூஸ் ஆகுது?
எஸ்.
இந்த சுகருக்கு மட்டும் யூஸ் பண்ணலாமாங்க சார்? இல்லை நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிட்லாமா?
ம். ம் ம்.
எந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்லாம்? கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாமா?
ஆ, ரைட் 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 நல்ல ஒரு கொஷின் கேட்டீங்க.
அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இதை நான் முக்கியமாக சொல்லணும். இப்போ வந்து இன்றைக்கி அந்த சிறுதானியங்களை வச்சு நிறைய செய்கிறாங்க.
ஆமாங்க சார்.
பட் மெடிக்கல் அட்வைஸ் என்னென்னா, அதை நேரடியான ஒரு உணவுப் பொருளாக சாப்பிடுங்க. அதில் முறுக்கை செய்கிறது, அல்வா செஞ்சு சாப்பிட்றாங்க, அதிரசம் செஞ்சு சாப்பிட்றாங்க.
எல்லோரும் அல்வா செஞ்சு சாப்பிட்றாங்க சார். ஆ ஆமாங்க சார்.
பட்டு நம்மள மாதிரி ஒரு அறிவியல் ஆ நம்மள மாதிரின்றத ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர், அந்த உணவியல் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை வந்து நீங்கள் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பாயாசம் செஞ்சு சாப்பிட்றது, ஒரு வடை செஞ்சு சாப்பிட்றது, இதையெல்லாம் விட ஒரு நேரடியாக அது உணவுப் பொருளாகவே எடுத்துங்களேன்.
ம்.
அது வந்து ஒரு அரிசி, கருப்பு கவுனின்னு சொன்னீங்க, அது அரிசியாகவே நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம் சார். அந்த கஷ்டமாக இருக்கும் பொழுது வேணால் அந்த குழந்தைகளுக்கு வேணால் நம்ம அதை பாயாசமோ இல்லை அல்வாவோ, கருப்பு கவுனி அல்வாவோ, அது ஒரு பெரிய இன்றைக்கி ஃபேஷன் ஆகி போச்சு கருப்பட்டின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அதை நம்ம பயன்படுத்துகிறாங்க.
ஆமாங்க சார்.
தப்புன்னு சொல்லலை. பட் அதனுடைய ச பயனளிக்கும் சதவீதம் வந்து குறைஞ்சிருது.
குறைஞ்சி.
நம்ம அதை நேரடியாக உணவில் இருக்கும்போது முழுமையான அதனுடைய சக்தி வந்து கிரகிக்கப்பட்டு உணவு உடலுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி அதை மாற்று வகையில் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பயனளிக்கும் விதம் வந்து குறைஞ்சி போயிடுது. ஒரு கமர்ஷியலாக மாறும் பொழுது அதில் கலப்படம் அதிகமாகுது.
ஆ.
ஸோ அப்போ நமக்கு உடம்புக்கு தீமை வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக செஞ்சு கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. பட் அதில் வந்து குவாலிட்டி இல்லாத செய்யும் பொழுது நம்ம உணவுக்கு நம்ம உடலுக்கு கேடாக வந்துடுது. அதை வந்து நம்ம கருப்பு கவுனியில் நம்ம பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம், அல்லது கருப்பு கவுனி கஞ்சியாக சாப்பிட்லாம்.
ம்.
நீங்கள் சொன்னீங்க இப்போ நீரிழிவுக்கு, அதாவது that means diabetic பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப வரப்பிரசாதமான அது ஒரு உணவு.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அதில் ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்குதுமா. அதாவது சக்திகள் வந்து நிறைய இருக்கும். ஆனால் அது வந்து உடலில் எடுத்துக்க வேண்டிய அளவுகள் வந்து சக்திகள் எடுத்துகிட்டு மீதியை வெளியே தள்ளிடும். அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. நமக்கு தேவையான கலோரிஸ் கொடுத்துரும்.
ஆனால் தேவையில்லாத வெளியேற்றிடும். அதில் வந்து அதுதான் மெயின். அந்த கருப்பு கவுனிக்கும் சிவப்பு கவுனிக்கும் ரெண்டுத்தையும் வித்தியாசப்படுத்தும் பொழுது கருப்பு கவுனி கொஞ்சம் ஹையஸ்ட்டாக நிற்கிது. ரெண்டுமே நம்ம சாப்பிட்லாம். பட் இதை கம்பேர் பண்ணும்போது எது நம்ம பெஸ்ட்டோ அதை தானே எடுத்துக்கணும் இல்லையாம்மா?
ஆமாங்க சார்.
அதனால் நமக்கு வந்து எது பெஸ்ட்டோ அப்படின்னா கருப்பு கவுனி நமக்கு பெஸ்ட்டுன்னும் போது நம்ம அதை எடுத்துக்கலாம். அது அதுக்கு மட்டும் இல்லாமல் நல்ல செரிமானத்துக்கு கருப்பு கவுனி ரொம்ப சிறப்பு.
ஓகே.
அடுத்தது ரெண்டாவது வந்து புற்றுநோய் செல்கள் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு இது நான் முன்னாடி சொன்னேன் anti oxidant anti oxidant anti oxidant anti oxidant சொல்கிறீங்களா?
ஆ
அது ஒரு நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆன்டி ஆக்சிடென்ட்ன்றது உடலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களை அழிக்கக்கூடியது ஆன்டி ஆக்சிடென்ட்றது. நம்ம எது எதுக்காக அப்படி சொல்கிறோம்னா, ஃபுல்லாக வந்து நிறைய ரேடிக்கல்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் போயிட்டு அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாத்தையும் அழித்து நம்ம ஃப்ரீயாக ரத்தத்தை வந்து சுத்தகரிக்க சுத்திகரிக்கக்கூடியது, ரத்தத்துக்கு ஒரு வலுவு உண்டு பண்ணக்கூடிய ஒரு பொருளாக தான் ஆன்டி ஆக்சிடென்ட்னா. அதுதான் மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. அதனால் இந்த செரிமானத்துக்கு உதவக்கூடியது. அடுத்தது நீரிழிவு நோய்களுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடியது இந்த ஆன்டி ஆக்சிடென்ட். புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்படக்கூடியது இந்த கருப்பு கவுனி அரிசி, உடலுக்கு வலிவு தரக்கூடியது. அது இல்லாமல் சர்க்கரை நோயாளிகள் ஏன் இதை பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, இதை வந்து செரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். செரிக்கிறதுக்கு ஈஸி தான், பட் டைம் எடுத்துக்கும். அந்த பசிக்காது. இப்போ அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு மெயின் பிரச்சனை என்ன, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் பசி எடுக்கும், வேக வேகமாக பசி எடுக்கும்.
பசி.
பட் அந்த பிரச்சனை இதில் இருக்காது. அதனால் அது இந்த கருப்பு கவுனி அரிசி சிறப்பு. அவங்களுக்கு தேவையான சக்தியும் கிடைச்சது. அடிக்கடி சாப்பிட்டு அந்த சுகரை ஏற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷனும் இதில் இல்லை. ஸோ அந்த கருப்பு கவுனி அரிசியை இந்த பொங்கல் மாதிரியே பயன்படுத்தலாம். இல்லை சாதாரண அரிசியாகவே நீங்கள் சமைச்சு செஞ்சு சாப்பிடலாம். இது நம்ம கருப்பு கவுனி அரிசியுடைய சிவப்பு கவுனி அரிசி கருப்பு கவுனி அரிசிக்கு வித்தியாசம் ரெண்டும் ஒன்று தான். அதை விட இது ஒரு படி மேலே நிற்கிது, அவ்வளோதான். ஆமாம், நைட் டைமில் வந்து அதான் நம்ம சில பேருக்கு இந்த ஜீரண சக்தி கம்மியானவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாமா, நைட் டைமில் அவாய்ட் பண்ணலாம்.
இது நைட் டைம்லலாம் சாப்பிட்லாமாங்க சார்?
ஆனால் ஜீரண சக்தி நல்லா இருக்கிறவங்க இது தாராளமாக சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் குறிப்பாக அந்த நான் சொன்ன மாதிரி எட்டு மணிக்குள்ளேயே சாப்பிட்டா ஒரு சிறப்பு. இது எல்லாத்துக்குமே எட்டு மணிக்குள்ளே சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஜீரணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்து மணிக்கு படுக்கிறியா, அப்போ எட்டு மணிக்கு நீ சாப்பிட்டோன்னா உனக்கு அந்த ரெண்டு மணி நேரம் இடைவெளியில் அது ஓரளவு ஜீரணிச்சிடும். அப்புறம் நீ படுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இதாகிடும், பசி எடுக்காது. ஆட்டோமேட்டிக் நடுவில் பசி எடுக்காது. கருப்பு கவுனியில் சாப்பிடும்போது நடுவில் பசி எடுக்காது. காலையில் சாப்பிட்டீங்கன்னா போதும். அதனால் நைட் டைம் சாப்பிட்லாம், சீக்கிரமாக சாப்பிடணும், லேட்டாக சாப்பிடக்கூடாது.
சரி,
ஜீரண கோளாறை சில சமயத்தில் உண்டாக்கும், எல்லா சமயத்தில் இல்லை. அதனால் நைட் டைம்லேயும் சாப்பிடலாம், தப்பில்லை. ஆமாம்மா, நன்றிம்மா, நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார். உணவே மருந்துன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிற அளவை பொறுத்து நம்ம ம கருப்பு கவுனி வந்து மருந்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஷனாக நீங்கள் சொன்ன நான் சொன்ன மாதிரி இந்த பொங் அல்வா இதெல்லாம் செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி நமக்கு வேண்டிய அளவுக்கு சாப்பாடாகவே செஞ்சு சாப்பிட்டோன்னா அதுவே நமக்கு மருந்து அப்படின்ற ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க சார்.
ம் ஆமாம், ஆ ஆ ஆ சாப்பிடலாம். ஆமாம், அதுதான் அதுதான் கண்டிப்பாம்மா.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ.